தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் சலாம்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وما توفيقي إلا بالله. தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் சார்பாய் மிக சிறந்ததொரு தலைப்பில் இன்றைய சமுதாயத்தின் அடிப்படை தேவையை முன்வைத்து இன்றைய சூழலில் சமுதாயத்தில் போதை பழக்கம் பெருகுவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது வளர்ப்பா நட்பா என்ற தலைப்பில் என்னை பொறுத்தவரை வளர்ப்பே என்ற தலைப்பின் கீழ் இதுவரை 2 பேர் பேசியிருக்காங்க. ஏன்னா பேசின ஒரு தலைப்பு தொடக்கத்தில் நட்பேன்னு சொன்னார், கடைசியில் முடிக்கும்போது நட்பேன்டார். நானும் இடையில தேடு தேடுன்னு தேடுறேன், எல்லாம் வளர்ப்பை தான் சொல்கிறார். புள்ள கையில் டேட்டு குத்துனதை பெற்றோர்கள் கவனித்திருக்கலாமா இல்லையா? இதில் அவர் சும்மா இருக்காம நம்ம வாழ்த்துறை வழங்கிய கண்ணியத்திற்குரிய சகோதரர் அவர்களையும் உள்ளே இழுத்து விட்டார். ஏன்னா அவர் அழகாக சொன்னார், என்னுடைய பிள்ளைய நான் நண்பர்களிடத்திலே பழக விட எனக்கு ரொம்ப கவலையோடு இருக்குது. அவர் பல கல்லூரிகளில் இந்த போதை விழிப்புணர்வை சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பவர். அவரே அதை சொல்கிறாருன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்ல நட்புகள் அதிகம் இல்லைன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்காம பார்த்தீங்களா அவர் நட்பை சொல்றார், அதைத்தானுங்க நாங்களும் சொல்றோம். இன்றைக்கு நட்பினுடைய சூழல் எவ்வளவு தூரத்தில் இருக்கு. மிகச்சிறந்த தந்தை என்பதை கண்ணியத்திற்குரிய சகோதரர் நிரூபித்திருக்கிறார். தாம் பிள்ளை அடுத்தவங்கள்ட்ட பழக விடுறதுக்கு அவர் யோசிக்கிறார். இன்றைக்கு போதை விஷயத்தில் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய வளர்ப்பே என்பதை மறைத்து நட்பே என்பதை பேச வந்திருக்கக்கூடிய இருவரும் இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்ய நினைக்கிறார்கள். அதனால் அதற்குண்டான ஏதாவது தடுப்பு சட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு கூட தகுதியுடையவர்கள். என்ன சமுதாயத்தை பார்க்குறாங்க? ஒரு மிரண்டு துள்ளி குத்து.
சரி, உங்களுக்கு இருக்கிற நண்பர்களெல்லாம் எப்படிப்பட்டவங்க?
ரொம்ப நல்ல நண்பர்கள், மஸ்தான போல
வாங்க மகனே வாங்க. ம்
நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம்
மிரண்டு போகக்கூடிய கால்,
நல்ல நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள் அல்ல, நல்ல நண்பர்கள் தான் இருக்கிறார்கள்.
ஆமா இருக்கிறாங்க. நல்ல நண்பர்களை தேடி வைத்தோம். காரணம் என்ன தெரியுமா?
ம்
எங்களை வளர்த்த எங்களுடைய பெற்றோர் அப்படி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
ம்
இதைத்தான் நாங்கள் சொல்ல வர்றோம். ஒரு மிரண்டு ஓடக்கூடிய காளையை அதன் கொம்பை பிடித்து நிறுத்தாம வாழை பிடிச்சு நிறுத்தணும்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஒரு மனிதனை வளர்க்கக்கூடிய நிலையில் ஆரம்ப நிலையிலே இருந்து அவனை கண்காணித்து வளர்த்து நல்ல முறையில் அவன் யாரோட பழகுறான், என்ன செய்கிறான், இதையெல்லாம் கண்காணித்து ஒரு பெற்றோர் வளர்த்து ஆளாக்கினால் அவனுக்கு நல்ல நண்பன் இருக்கிறானா இல்லையான்றதை யார் தீர்மானிப்பா? பெற்றோர்கள் தானே அதை தீர்மானிக்க முடியும். அங்கே பெற்றோர்களுடைய வளர்ப்பு குறைவானால் அங்கே அவர் மாற்று நட்புக்கு அவன் ஆளாகி போதை பழக்கத்திற்கு ஆளாகிறான். இன்றைக்கு மனிதர்களுடைய சூழல் எப்படி போச்சு தெரியுமா? எல்லா வீட்லேயும் அத்தாமார்கள் எல்லாம் ஏடிஎம் மிஷினாக மாறி போனாங்க. ATM machine. அவருடைய வேலை என்ன? காலையில் பிள்ளை விழிப்பதற்குள் கிளம்பி விடுவார், மாலை பிள்ளை உறங்கியதற்கு பின்னால் வீடு திரும்புவார். இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸுக்கு பையன் என்ன படிக்கிறான்னு தெரியலை. அவரை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், வாசல் சேர்க்கணும். அப்போ புள்ள என்ன பண்றான்னு எப்படி அவர் கண்டுக்குவார்? அம்மா மாருங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பிள்ளைக்கு 3 நேரம் சமைச்சு போட்டால் போதும், அவன் துணியை துவைச்சா போதும், அவன் வர்ற நேரத்தில் பார்த்தா போதும், அவன் யார் கூட பழகுறான், எங்கே பழகுறான், எதையுமே கவனிக்கிறது இல்லை. இப்படி பெற்றோர்களிடத்தில் ஏற்படக்கூடிய குறைதான் இன்றைய சமுதாயத்தில் இந்த போதை விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய சூழல் அவல நிலை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம். ஒரு மருத்துவ அறிக்கை மிக அழகாக சொல்கிறது, இன்றைய சமுதாயத்தில் போதை சம்பந்தமான சூழல் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கான அடிப்படை காரணம் பெற்றோர்களுடைய வளர்ப்பில் இருக்கக்கூடிய கவனக்குறைவு. என்ன கவனக்குறைவு சொல்றாங்கன்னா, நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்திலே பொய்யான காரணங்களை சொல்லி பணத்தை பெறுகிறார்கள் என்றால் பெற்றோர்கள் அதை கண்காணிக்க வேண்டும் என்கிறது. அவன் சொல்லிட்டு போகும்போது வேற காரணம் சொல்லி காசு வாங்குறானா, எதுக்கு வாங்குறான்றதை கவனிங்க. அவனுடைய முகத்திலும் அவனுடைய நடவடிக்கைகளிலும் மாற்றம் இருந்தால் அதை கண்காணியுங்கள் என்கிறது. அதனால் வரை நல்லா பேசிக்கிட்டு இருந்த மகன் அவனுடைய பேச்சு மாறுகிறது, நம்மிடத்தில் அதிகம் உரையாடாமல் போகிறான் என்று சொன்னால் அதை கண்காணியுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் மிகச் சரியாக வளர்க்கிறீர்கள் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஆதாரம் என்ன தெரியுமா? அவனின் மீது நீங்கள் சந்தேகப்பட்டு கொண்டே இருங்கள். நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான், ஆனால் நாம் கண்காணிப்பில் அவனின் மீது சந்தேகத்தை வைத்துக் கொண்டே இருக்கணும்.
இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு? பிள்ளைகளை கண்காணித்து கொண்டே இருங்கள். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளைங்க சந்தேகப்பட்டே இருங்க.
ஆமா, ஆமா, எப்போ நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? என் புள்ள மேல, என் பிள்ளை ரொம்ப நல்லவன், நம்பிக்கை வச்சு வச்சு கடைசியில் அவன் நம்ம தலையில மண்ணை வாரி போட்டதுக்கு அப்புறம் தான் ஐயோ போச்சேன்னு கதறோம், ஐயோ போச்சேன்னு கதறோம். சந்தேகப்படுங்க உங்க
வடை போச்சே, என்ன வடை வந்திருக்கு.
வடை போச்சு. ஆமா, அதே போல இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? ஒரு பக்கம்
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்க, வடையும் கஞ்சியும்.
கஞ்சியோ, ஒரு பக்கம்
கரெக்டாக பேசுங்க, இல்லாட்டி கஞ்சி காய்ச்சிருவோம்.
காய்ச்சிருங்க, ஒரு பக்கம் கவனமின்மைன்றது ஒண்ணு. இன்னொன்று என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த ரோல் மாடல் பெற்றோர். பெற்றோர்கள்ட்ட நல்லொழுக்கம் இருக்கிறது இல்லை. பிள்ளைங்க முன்னாடியே சிகரெட் பிடிக்கக்கூடிய பெற்றோர்கள் நாளைக்கு நம்ம பிள்ளை சிகரெட் பிடிக்கிறவனா மாறுறதுக்கு காரணமாகி போகிறோம். நடக்குதா இல்லையா? ஒரு வயசு பையன், 2 வயசு பையன் நம்ம முன்னாடியே ஒரு பேப்பரை சுருட்டி அவன் அத்தாவை மாதிரி வாயில வைக்கிறான். உடனே பார்த்து கை தட்டுறோம், பார்த்தியா அத்தா மாதிரி செய்கிறான். நாளைக்கு அவன் என்ன செய்வான்? கடைக்கு போய் வாங்கி குடிப்பான். அப்போ பெற்றோர்கள் ஒழுங்கான முறையிலே இருந்தால் ஏன் பிள்ளைகள் கெட்டு போகணும்? சில மாதங்களுக்கு முன்னாக மதுரையிலே நடந்த ஒரு மிகப்பெரிய அவல நிகழ்வு. இது ஒரு சம்பவம் அல்ல, ஏராளம் நிகழ்வுகள் உண்டு. பெற்றோர்கள் போதை பழக்கத்தின் மூலமாக குடும்பம் எவ்வாறு சீரழிந்து போகுதுன்றதுக்கு இது ஏதோ கற்பனை கதை அல்ல, நடந்த உண்மை நிகழ்வு. கணவனை இழந்த ஒரு பெண் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வேறு ஒரு ஆண் நண்பருடன் தொடர்பாகி என்ன ஆகி போயிட்டா தெரியுமா? அவளுடைய போதை பழக்கத்தால் தன்னுடைய பாலிய சிறுமியான மகளையும் அவனுக்கு கொடுத்து விட்டாள். கடைசியில என்ன சின்ன புள்ள வயிற்றை தள்ளிட்டு வருதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தா அந்த புள்ள சொல்லுது, இப்போ எனக்கு 16 வயசு, இது எனக்கு 2வது குழந்தை, 14ஆம் வயதிலேயே முதல் குழந்தை பிறந்துருச்சுன்றாங்க. காரணம் என்னங்க? பெற்றோர்கள் போதை பழக்கத்தில் இருந்ததால் பிள்ளைகள் அந்த நிலைக்கு ஆளாகிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரணத்தையும் சொல்கிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? மரபணு என்பது போதை பழக்கத்திற்கு அடிப்படை காரணம் என்கிறார்கள். ஆய்வுகள் சொல்கிறது, நம்முடைய மரபணுவில் போதை பழக்கத்தினுடைய நடவடிக்கை இருக்குமேயானால் 4% நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கம் வருவதற்கு நம்முடைய மரபணு காரணம் என்கிறது ஆய்வுகள். அப்படியானால் இன்றைக்கு பெற்றோர்களுடைய வளர்ப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளவுதான் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எல்லா சமுதாயங்களிலேயும் போதை பழக்கம் மிகுதமாக இருப்பதன் அடிப்படை காரணம் பெற்றோர்கள் தங்களுடைய கண்காணிப்பை சீர்படுத்தி தங்களுடைய பிள்ளைகளை, நான் முதலில் சொன்ன அதே வார்த்தையை தான் சொல்கிறேன், நம்பிக்கை எந்த அளவிற்கு நம் பிள்ளையின் மீது வைக்கிறோமோ அதைவிட இரு மடங்கு நம் பிள்ளைகளின் செயல்பாடுகளில் சந்தேகங்களை வைத்துக்கொண்டே இருங்கள். நம் பிள்ளைகள் சீர்படுத்தப்படுவார்கள். நம்முடைய பிள்ளைகள் சீரானால் அவருக்கு சிறந்த நண்பர்களை நாம் அடையாளம் காட்டி கொடுக்கலாம். நம்முடைய சமுதாயத்தை போதை விழிப்புணர்வு பெற்ற சமுதாயமாக உருவாக்கிட வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்த அருள் புரிவானாக. வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
முகமது பிலாலி நல்ல கருத்துக்களை மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்து வைத்தார். இப்போ நட்பு தான் இந்த போதை கலாச்சாரத்துக்கு மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிற விஷயத்தை சில நிகழ்வுகளை கோடிட்டு சொன்னார். பொதுவாக நம்ம முன் சமுதாயம், நான் பொதுவாகவே இந்த கவிதைகளோடும் இஸ்லாமிய பாடல்களில் இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை கவனித்து பார்க்கும்போது நிறைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சீர்திருத்தங்களில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மக்கா மதீனாவில் அவர்கள் இருக்கும் காலத்தில் ஒரு சொட்டு மது கூட இல்லாத அருந்தாத ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றார்கள். இது உலகத்தில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய புரட்சி. இஸ்லாமியர்களின் பெருநாட்களில் அதிகம் மதுக்கள் புரண்டோடுவதில்லை. இது பெருமானார் அன்றைக்கு ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய புரட்சியின் வெளிப்பாடு. முஸ்லிம்கள் ஒன்று கூடுகிற இந்த இஜ்திமாவாகட்டும், இஸ்லாமிய அமைப்புகள் சார்ந்திருக்கிற அந்த மாநாடுகளாகட்டும், முஸ்லீம்கள் ஒன்று திரளுகிற அந்த அரஃபா பெருவழியாகட்டும், 40 நாள் அங்கே ஹஜ்ஜில் போயிருக்கிற லட்சக்கணக்கான பேர்கள் ஒரு சொட்டு மது கூட அவர்கள் உபயோகிக்க மாட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் வேறு வேறு சமயங்களில் திருவிழாக்கள், அவர்கள் சார்ந்திருக்கிற சமய நாட்கள் எல்லாத்துலேயுமே இந்த டாஸ்மாக்கினுடைய பாஸ் மார்க் தான் தீர்மானிக்கப்படுது. ஆனால் முஸ்லீம்கள்கிட்ட அந்த சதவீதம் இன்னைக்கு வரைக்கும் குறைவாக இருப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முத்தாய்ப்பை யார் ஏற்படுத்தினார்கள் என்றால், 1500 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலக அளவில் அது ஒரு மிகப்பெரிய ஆய்வு பொருளாக முஸ்லீம்கள் இதை ஆய்வு செய்யல, இஸ்லாம் அல்லாதவர்கள் இந்த ஆய்வை எடுத்து சொல்கிறார்கள். அவ்வளவு சீர்திருத்தம் செஞ்சாங்க. அதான் அந்த ஷேக் முகமது பாடுவார், ஊரை மாற்றி உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தார் நபி பெருமானார். எப்படி வருத்த? ஊரை மாற்றி உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தார் நபி பெருமானார். சீரை மாற்றி சிறப்புகள் மாற்றி சமூகத்தை கெடுத்தால் இது முறைதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரா, ஏன் எடுத்தாய் இந்த கோலமோ? ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். பாலைவனத்தில் ஒரு புது மலராக, பாவை இருள் துடைக்கும் ஒளி நிலவாக, பாலை நிலத்தில் ஒரு புது மலராக, பாவை இருள் துடைக்கும் ஒளி நிலவாக. எதுக்கு நான் இடையில இடையில இதை சொல்றேன்னா, நீங்க யாரும் தூங்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி. அப்போ இவ்வளவு சீர்திருத்தங்களை ஏற்படுத்திய ஒரு மாபெரும் புரட்சியாளர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு ஹிஜ்ரி 1447 முடிஞ்சு 1448, அதுல 1407 முடிஞ்சு 6 முடிஞ்சு 7, 6 முடிஞ்சு 7. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 53 வயசு சேர்த்திட்டோம் அப்படின்னா 1500 வருஷம் ஆச்சு. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எவ்வளவு துயரங்களை சந்திச்சு, எவ்வளவு சோதனைகளை சந்திச்சு, அந்த வாழ்க்கையில எல்லா படித்தரத்தையும் கண்டார்கள். அகதியா கூட ஆனாங்க. ரசூலின் வாழ்க்கை அகதியையும் தொட்டது. இன்னைக்கு உலகத்தில் பிரச்சனை, 10 கோடிக்கும் மேற்பட்ட அகதிகள் இருக்கிறார்கள், பெரும்பாலும் இஸ்லாமியர்கள். ரசூல் அகதியா மணலில் நடந்து இருளை கடந்து மதினம் புகுந்த நபியே, அன்சாரி தோழர்கள் யாவரும் எப்படி எல்லாத்தையும் தொட்டிருக்காங்க நம்ம இஸ்லாமிய பெருமக்கள் கவிதைகளாக. அதனால சீர்திருத்தம் செஞ்சாங்க. மது ஆகாது, சூது ஆகாது, எல்லாத்தையும் அப்படியே கோடிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த புரட்சிகளில் சாதனைகளில் மிக முக்கியமானதா சொல்லப்படுறது இதுதான்.